கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. அவர் கீழ்ப்படிதல் உள்ளவராக இருந்தாரா? அதுவும் எப்படி என்றால், அவர் பட்ட பாடுகளின் வழியாய் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். கீழ்ப்படிதலை ஆண்டவர் மிகவும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு நாம் உடனே கீழ்ப்படுகிறோமா? அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு அப்படியே செய்கிறோமா என்பதில்தான் ஆண்டவர் அதிகமாய் கவனம் செலுத்தி வருகிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் முதல் முதலில் கீழ்ப்படியாமையினால் தான் ஆசிர்வாதத்தை ஆதாமும் ஏவாளும் இழந்து போனார்கள். சவுல் கீழ்ப்படியாமையினால் தான் ராஜ்ய பாரத்தையே இழந்து போனான். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் கூட கீழ்ப்படிதல் சிறு காரியமாயிருக்கலாம். ஆனால் நாம் எப்படி கீழ்ப்படுகிறோம் என்பதை பொறுத்துத்தான் நாம் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சிறு கீழ்ப்படியாமை நம்முடைய வாழ்க்கையில் பெரிய ஆசிர்வாதங்களை இழக்க செய்துவிடும் என்பதில் நாம் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கத்தில் எப்படி இருக்கிறது என்றால், அவர் ஒரு நாளும் பிதாவுக்கு கீழ்ப்படியாமல் இல்லை என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த ஒவ்வொரு நாட்களிலும் பிதாவின் சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை செய்தது மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு காரியத்திலும் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராயிருந்தார். மரண பரியந்தமும் அவர் கீழ்ப்படிந்தவராயிருந்தாராம். ஒரு நாள் கூட அவர் எந்த ஒரு காரியத்திலும் கீழ்ப்படியாமல் இல்லவே இல்லை. இன்றைக்கு அந்த தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியமும் அதுதான். நாம் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் சொல்லுகிற சின்ன வார்த்தைக்கு கூட அப்படியே கீழ்ப்படிவோம் என்று சொன்னால் அதற்கு நமக்கு வருகிற ஆசீர்வாதங்கள் மிகவும் அதிகமாயிருக்கும் என்பதில் நாம் கவனமாயிருக்க வேண்டும். அன்றைக்கு லோத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர், நீ சோதோம் கொமோராவில் இருந்தது போதும், வா, உன்னை நான் பிழைக்க வைக்க போகிறேன், இந்த தேசத்தை நான் அழிக்கப் போகிறேன், நீ ஆகவே என்னோடு கூட கடந்து வா என்று சொல்லி அழைத்து கொண்டு வந்தார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மலைக்கு ஓடிப்போ என்று. அவனுடைய சின்ன கீழ்ப்படியாமைதான். அவன் சொல்லுகிறான், இதோ அருகில் ஊர் இருக்கிறதே, அங்கே போய் தப்பித்துக் கொள்ளுகிறேன் என்று சின்ன கீழ்ப்படியாமைதான் சாபமுள்ள சந்ததி பெற காரணமாயிருந்தது. எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, சின்ன காரியம்தானே, இதில் கீழ்ப்படிதல் இல்லை என்றால் என்ன என்று ஒரு நாளும் நினைத்து விடாதிருங்கள். ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்திலும் சின்ன காரியமாயிருந்தாலும் பெரிய காரியமாயிருந்தாலும் கீழ்ப்படிந்து பாருங்கள். அதற்கு வருகிற ஆசீர்வாதம் மிகவும் அதிகமாயிருக்கும். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறேன், ஆனால் இந்த ஒரு காரியத்தில் மாத்திரம் என்னால் கீழ்ப்படிய முடியவில்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய முழங்காலை முடக்குங்கள். ஆண்டவரே, நான் எல்லா காரியத்திலும் உமக்கு கீழ்ப்படிய விரும்புகிறேன், அந்த ஆசையை அதிகமாய் தாரும், உமக்கு கீழ்ப்படுகிற எண்ணத்தை எனக்குள் அதிகமாய் வரவையும் என்று ஜெபியுங்கள். ஏனென்றால் சின்ன கீழ்ப்படிதல் தான் உங்களுடைய பெரிய ஆசீர்வாதத்திற்கான வழி. உங்களுடைய சின்ன கீழ்ப்படியாமைதான் உங்களுடைய பெரிய ஆசீர்வாதத்திற்கான இழப்பு என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதபடிக்கு இருங்கள். ஆகவே இந்த நாளில் முற்றிலுமாய் உங்களை கீழ்ப்படிய அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.